வணக்கம். Viduthalai Rajendran. மார்ச் 23 பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் தூக்கில் இடப்பட்ட நாள். பகத்சிங் இறுதி வரை ஒரு கடவுள் மறுப்பாளராகவே வாழ்ந்தார். 23/3/1931 பகத்சிங் தூக்கிலிடப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு அச்சிறையின் தலைமை அதிகாரி அவுல்தார் சர்தார் சிங் பகத்சிங்கை பார்க்கச் சென்றார். பகத்சிங்கிடம் அவர் மிகுந்த அன்புடையவர். அவர் பகத்சிங்கை சந்தித்த போது, இன்னும் சில மணி நேரம்தான் உங்கள் வாழ்க்கையில் மிச்சம் இருக்கிறது, இந்த கடைசி நேரத்திலாவது ஒருமுறை இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். அதற்கு சிரித்த முகத்துடன் பகத்சிங் சொன்ன பதில் இதுதான்: கடைசி நேரத்தில் நான் அப்படி செய்தால் உங்கள் கடவுளே கூட என்னை ஒரு கோழை என்று நினைத்துக் கொள்ள மாட்டாரா? இத்தனை வருடங்களும் பிரார்த்தனை ஏதுமின்றி கழித்ததைப் போலவே இந்த கடைசி நேரமும் அமைந்து நான் உலகை விட்டு போய்விடுவதுதான் சிறந்தது. அப்போதுதான் நாத்திகனாக இருந்த நான் பயத்தின் காரணமாக மனம் தடுமாறி ஆத்திகத்திற்கு சென்று விட்டேன் என்று யாரும் குறை கூற முடியாது என்று பதில் சொன்னார் பகத்சிங். நாத்திக நெறியை பின்பற்றுகிற ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய லட்சியத்தில் எவ்வளவு உறுதியாக நிற்பான் என்பதற்கு பகத்சிங்கின் இந்த வாழ்வும் ஒரு சான்று. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.